வ உ. சிதம்பரனார் சமூக நலப் பேரவை மகளிர் தின விழா மற்றும் விருது வழங்கும் விழா இனிதே தொடங்குகிறது.
விழா மற்றும் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள்.
பசும்பொன் விளக்கேற்றி பஞ்சுத்திரி போட்டு புலம்போர் நெய் விட்டு கோலமிட நேற்றுவேன். கொட்டு நிறை பசுமாடு இருந்தார்கள். புகழுடந்தை பிள்ளை.
எலும்பு நல மருத்துவர் டி.எஸ். சண்முகம் அவர்களை
மேடையில் அமர்ந்திருக்கும் ஆளுமை திறமைகளே, அந்த திறமைகளுக்கு சற்றும் குறைவில்லாமல் எதிரே அமைந்திருக்கும் நண்பர்களே மற்றும் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். வ உ சி நலப்பேரவை பல நலத்திட்டங்களை, நல செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது என்றால் அது மிகையாகாது.
பேரவையின் துணைச் செயலாளர் காளீஸ்வரன் அவர்களே, இவ்விழாவிற்கு வந்திருக்கும் எனது அன்பு உறவினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
ஒரு பெண்ணுக்கு வேண்டியது என்னன்னா வாழ்வுரிமை, சமத்துவம், சுதந்திரம், மனித மாண்பு. இந்த நான்கு விஷயங்களும் ஒரு பெண்ணிடம் இருக்கணும். இந்த நான்கு முழுமை பெற்றிருக்கும் பட்சத்தில் தான் ஒரு பெண் ஆணுக்கு இணையான சமத்துவத்தை பெற முடியும்.
வாழிய பாரத மணி திருநாடு.
அப்படியே வெயிட் பண்ணு.
வேளாளன் சிறை புகுந்தான்.